நான் தான் ஒரே ஆளா? ஒட்டகங்கள் உயிரோட பாம்புகளை சாப்பிடுங்க தெரியாதவன். ஆமாம், நீங்க சரியா தான் கேட்டீங்க. ஆனா இந்த வித்தியாசமான பழக்கத்துக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. சில பகுதிகளில் ஒட்டகங்களுக்கு உயிரோட பாம்புகளை கொடுக்குது என்பது வன்சரிமான காட்சி மட்டும் இல்லை, அது பாரம்பரிய மருத்துவத்தோடு தொடர்புடையது. யாம் அல்லது இரத்த கசிவு நோய் ஒட்டகங்களுக்கு மட்டும் வரக்கூடிய ஒரு நோய்க்கு சிகிச்சை அளிக்குதுன்னு நம்புறாங்க. Break time point five. பாம்பு விஷம் ஒட்டகத்துக்கு அந்த நோயை எதிர்த்து போராட ஆன்டிபாடிகளை உருவாக்க உதவுதுன்னு நம்பிக்கை. எல்லா இடங்களிலும் பரவலா இல்லாவிட்டாலும் வட்ட நிலங்களில் கால்நடைகளை பாதுகாக்க கால்நடை வளர்ப்பவர்கள் எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறாங்க என்பதை இந்த பழக்கம் காட்டுது. சில கலாச்சாரங்களில் ஒட்டகங்கள் புனிதமானவை, பாலைவன வாழ்க்கைக்கு மையமாக இருக்கு. அதனால் அவைகளுக்கு பாம்புகளை கொடுப்பது அவற்றின் நல்வாழ்வை உறுதி செய்யும் ஒரு சடங்கா பார்க்கப்படுது. சுவாரஸ்யமாக ஒட்டகங்களுக்கு பாம்பு விஷத்தை எதிர்க்கும் இயற்கையான எதிர்ப்பு சக்தி இருக்கு. அதனால்தான் இந்த பழக்கம் சாத்தியமானது. இருப்பினும் நிபுணர்கள் இந்த முறையை ஆதரிக்கும் எந்த அறிவியல் ஆதாரமும் இல்லை என்று வாதிடுகிறார்கள். மேலும் மனிதாபிமான சிகிச்சைகளை ஆதரிக்கிறார்கள். எனவே இது அதிர்ச்சியாக தோன்றினாலும் இந்த பழக்கம் பாரம்பரியம் மற்றும் உயிர் வாழ்வின் கலவையாகும். தங்கள் அன்புக்குரியவர்களை பராமரிக்கும் மக்கள் என்று எந்த அளவு செல்வாங்க என காட்டு ஆச்சரியமாயிருக்கு.